அடுத்த நொடி நான் பாப்பிரையின் முன் முழந்தாளிட்டேன். அவர் தம் பாதத்தை நான் முத்தமிட்டதும் அவருடைய கரத்தை பார்த்த வண்ணம் என் வேண்டுகோளை தெரிவித்தேன். பரிசுத்த தந்தையே, உங்களிடம் ஒரு பெரிய வரத்தை கேட்கப் போகிறேன் என்றேன். உடனே அவர் தன் முகத்தை என்னுடைய முகத்தோடு மிக நெருக்கமாக கொண்டு வந்து தலையை குனிந்து தம் கருங்கண்களின் ஒளி என் ஆன்மாவையே துளைத்துச் செல்லும் வகையில் என்னை பார்த்து என் வேண்டுகோளுக்கு செவி தந்தார். பரிசுத்த தந்தையே, உங்கள் ஜூபிலியின் பொருட்டு பதினைந்து வயதில் கார்மெல் மடத்தில் சேர எனக்கு உத்தரவு அளியுங்கள் என்றேன். உடனே ரெவரோனி சுவாமிகள் திடுக்கிட்டு குறுக்கிட்டார். பரிசுத்த தந்தையே, இந்த குழந்தை கர்மேல் மடம் சேர விரும்புகிறாள். கர்மேல் மடத்து தலைவர்கள் தற்போது இந்த பிரச்சனையை ஆராய்ந்து வருகிறார்கள் என்றார். குழந்தாய், அதிகாரிகள் என்ன முடிவு செய்கிறார்களோ அப்படியே செய் என்றார் பாப்பிரை. கூப்பிய கைகளை பாப்புவின் முழங்காலில் வைத்த வண்ணமே ஒரு கடைசி முயற்சியை செய்து பார்த்தேன். பரிசுத்த தந்தையே, நீங்கள் மட்டும் உடன்பட்டால் எல்லோரும் உடன்படுவார்கள் என்றேன். அவர் என்னை உற்று பார்த்து அழுத்தம் திருத்தமாக பேசினார். ஆமாம் குழந்தாய், கடவுள் திருவுளம் அவ்வாறாயின் நீ மடத்தில் சேருவாய் என்றார். மீண்டும் ஒருமுறை பேச முயன்றேன். அப்பொழுது காவலர்கள் இருவர் வந்து நான் எழுமாறு கேட்டுக்கொண்டார்கள். நான் அசையாமல் இருப்பதையும் என் கைகள் பாப்புவின் முழங்காலை பிடித்திருப்பதையும் கண்டு அவர்கள் ரெவரோனி சுவாமிகளின் துணை கொண்டு என் மேல் கைகளை பிடித்து தூக்கி என்னை எழச் செய்தார்கள். இவ்வாறு நான் எழுப்பப் பெற்றதைக் கண்டு அந்த அன்புள்ள தந்தை மெல்லிய தம் கரத்தை என் உதடுகளில் வைத்த பின்பு கை உயர்த்தி எனக்கு ஆசீர் அளித்தார். நான் திரும்பி போகையில் அவர் பார்வை என்னை தொடர்ந்து கொண்டே வந்தது. பேட்டி முடிந்து நான் கண்ணீர் உகுத்த வண்ணம் திரும்பி வருவதைக் கண்டு அப்பா மிகுந்த துயரமடைந்தார். அவர் எனக்கு முன்னால் பேட்டியை முடித்திருந்தமையால் நடந்தது எதுவும் அவருக்கு தெரியவில்லை. அவருடைய பேட்டி வேளையில் ரெவரோனி சுவாமிகள் வழக்கத்திற்கு மிஞ்சி பரிவு காட்டி அவரை இரண்டு கர்மேல் கன்னியர்களின் தந்தை என பாப்புவுக்கு அறிமுகம் செய்து வைத்தார். பாப்பிரை தம் நல்லெண்ணத்தின் தனிச்சிறந்த அடையாளமாக அப்பாவின் தலையில் தம் கைகளை வைத்து கிறிஸ்துநாதரின் பெயராலேயே அவர் மீது ஒரு முத்திரையை பதிப்பது போல் தோன்றினார். தற்போது கர்மேல் கன்னியர் நால்வரின் தந்தையாய் இரு இருக்கும் அப்பாவின் தலைமீது அவருடைய துன்ப துயரங்களின் வேத சாட்சியத்தை முன்னறிவிக்கும் பொருட்டு வைக்கப்பட்டிருப்பது கிறிஸ்துநாதரின் பிரதிநிதியின் கையன்று, கன்னியர்களின் மணவாளனும் விண்ணுலக அரசருமான கிறிஸ்துநாதரின் கையே ஆகும். இத்துணை மாட்சியால் அவரை ஒளித்துலங்கச் செய்த கை எந்நாளும் அவருடைய தலை நின்று எடுபடாது. என் துயரம் எல்லை மீறிவிட்டது. ஆனாலும் என் ஆண்டவரின் அழைத்தலுக்கு செவிசாய்க்க என்னால் இயன்ற அனைத்தையும் செய்தேன் என்ற உணர்ச்சி என் ஆன்மாவில் அமைதியை ஏற்படுத்தியது. உள்ளத்தின் ஆழத்தில் மட்டும்தான் இந்த அமைதி நிலவியது. மேல் பரப்பில் உள்ளம் குழப்பமாகவே இருந்தது.